ராசிக்கல் என்பது என்ன செய்யும், அல்லது ராசிக்கல் என்பது எதையாவது ஒன்றை மாற்றுமா அப்படின்னா ராசிகளுக்கும் நமது வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ராசிகள் எதற்கு இந்த ஜோசியத்துறைக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, பொதுவாக கிரகங்களுக்கு நிறங்கள் ஜோசியத்தில் காரகங்களை வெளிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட கதைகள். அப்போ ஒரு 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 அதை வந்து அந்த அந்த கேரக்டரைசேஷனை நம்ம மண்டைக்குள்ள கொண்டு வராங்க. ஓகேங்களா? அப்போ சூரியன்னா யாரு? இப்போ நான் பலன் சொல்லும்போது ஒரு வர்ணனையாக சொல்லுன்றதுக்காக அந்த அந்த அது எதெல்லாம் குறிக்குதுன்றதெல்லாம் எனக்கு சொல்லி பழக வைக்கிறப்ப நம்ம அதெல்லாம் புத்தகத்தில் படிச்சுட்டு வரும்போது, அப்போ இந்த ராசிக்கல் என்பது இந்த முகலாய படையெடுப்பு வரும் பொழுது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நம்ம ஊருக்குள்ள கொஞ்சம் போகுது. வெள்ளி தங்கங்கள் மீது உலோகங்கள் மீது இருந்ததுனால இது அந்த காலத்துல வந்து சமகாலத்துல வந்து ரொம்ப முக்கியத்துவம் ஆகிறப்ப நம்ம ஜோசிக்காரங்க எதை பத்தி பேசினாலும் அந்த அந்த கல்லையும் அந்த கலரையும் பத்தி பேச ஆரம்பிக்கிறப்ப மெது மெதுவா மெது மெதுவா மாறி இந்த ராசிக்காரங்க இந்த அதிபதிக்காரங்க இந்த கல்லை போட்டா பெரிய ஆளாயிரலான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொண்டு வரும். உங்களுக்கு அழகா இருக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க எந்த கல்லை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த கல்லை போட்டா கோடீஸ்வரன் ஆவேன் அப்படின்னா நிறைய நிறைய பேர் ஜோசிக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களுக்கு நிறைய கேள்விகள் கமெண்ட்ல நிறைய வந்திருக்குது. இதில் இந்த ராசிகள் போடுறது எப்படி சார்? ஒரு ஜோசியிட்ட போனேன், நல்லா ஆள் பக்காவாக இருந்தார், ஜம்முன்னு இருந்தார். அவர் பார்த்தாலே ஜெயிச்சிருவோன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நல்லா சம்பாதிக்கிறார், நிறைய ஃபீஸ் வாங்கினார். அவர் என்ன சொன்னார்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகி கிரகம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார். லக்னத்துக்கு யோகி, லக்ன யோகின்னு கண்டுபிடிச்சார். அப்புறம் என்னென்னமோ கால்குலேஷன் பண்ணார். இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தசா புத்திகளையும் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு இந்த தசா புத்திகள், இந்த யோகி, இந்த லக்னத்துக்கு இந்த அந்த கிரகங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் இந்த ராசிகள் போடுங்கன்னு எனக்கு ரெஃபர் பண்ணார். சரி அப்படின்றப்ப அதே மாதிரி இன்னொரு ஜோசிக்காரர், முரட்டு ஜோசிக்காரர், அவர்கிட்டையும் போய் எதுக்கு ராசிகள் போடுறோம், ஏன்னா இவர் நாற்பதாயிரம் ரூபா இருக்கிறார் அந்த ஜோசிக்காரர். அந்த ராசிகள் எழுதி கொடுத்துட்டாரு. அதை நீங்கள் போட்டீங்கன்னா என்ன ஆகும், ஒர்க் ஆகாது, நான் தான் கொடுக்கணும், நான் தான் உருவேற்றி கொடுப்பேன், ஆயிரம் முறை உருவேத்தின கல் கொடுப்பேன், நாற்பதாயிரம் ரூபா ஆகும்னு சொன்னார். அப்போ வேற யாராச்சும் போகலாம்னு இன்னொரு ஜோசிக்கார்ட்ட போனால் அவரும் ஜம்முன்னு தான் இருந்தார். ஆளு ஆஃபீஸே நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. அவர்கிட்ட போனால் என்ன செய்யறாருன்னா, பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ராசியில் இருக்கிறீங்க, மேச ராசிக்காரர், நீங்கள் பவளம் தான் போடணும்னாரு. இல்லை மகர ராசிக்காரன் நீளம் தான் போடணும்னாரு. சார் அந்த ஜோசிக்காரர் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது சுக்கிர தசை நடக்குது, எட்டாம் அதிபதி வந்து செவ்வாய் போடக்கூடாதுன்னு சொன்னாரே சார். சார் அவர் சொன்னார்னா அவர்கிட்ட கேளுங்க, நான் சொன்னால் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறாரு சார். இப்போ நான் வந்து பவளம் போடட்டா, அல்ல நீளம் போடட்டா, அல்ல வைரம் போடட்டா, எதை போட்டால் நான் கோடீஸ்வரன் ஆவேன்? கேள்வியாக தான். இப்போ எதுக்கு நமக்கு எதுக்கு போய் கல், எதுக்கு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறோன்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குற மாதிரி, எதற்காக நாம் கல் போடுகிறோம்னா நான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைலேருந்து வெளியே வரணும், அதுக்காக கல் போடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆரம்பத்தில் இப்படி தான் கேள்வி ஆரம்பிக்குது இல்லைங்களா உங்களோட கேள்வி.
அப்போ இந்த ராசி ஃபர்ஸ்ட் கேள்வியை நம்ம என்ன பண்ணுவோம்னா வேற மாதிரி மாற்றிடுவோம். ராசிக்கல் என்பது என்ன செய்யும், அல்லது ராசிக்கல் என்பது எதையாவது ஒன்றை மாற்றுமா அப்படின்னா ராசிகளுக்கும் நமது வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ராசிகள் எதற்கு இந்த ஜோசித்துறைக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, பொதுவாக கிரகங்களுக்கு நிறங்கள் இருக்கு. அந்த நிறங்கள் அடிப்படையில் நீங்கள் வந்து ராசின்னு இல்லைங்க. இப்போ வந்து நீங்கள் பழைய நூல்கள் எடுத்தீங்கன்னா சூரியன் மாணிக்கம்னு எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சூரியன் மாணிக்கம், ஓகே. சூரியன் கோதுமைன்னு எழுதியிருப்பாங்க. அப்போ கோதுமையில் விரலில் போட்டுவிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ எல்லாம் ஒன்று தானே. அப்போ சூரிய அந்த லிஸ்ட்டில் கோ சூரியனுக்கான தானியம் கோதுமை, சூரியனுக்கான நிறம், சூரியனுக்கான கல், சூரியனுக்கான உணவுன்னு சொல்லி ஒவ்வொன்றா எழுதியிருப்பாங்க. அப்போ என்னன்னா இது என்னன்னா ஜோசியத்தில் காரகங்களை வெளிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட கதைகள். அப்போ ஒரு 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 அதை வந்து அந்த அந்த கேரக்டரைசேஷனை நம்ம மண்டைக்குள்ள கொண்டு வராங்க. ஓகேங்களா? அப்போ சூரியன்னா யாரு? இப்போ நான் பலன் சொல்லும்போது ஒரு வர்ணனையாக சொல்லுன்றதுக்காக அந்த அந்த அது எதெல்லாம் குறிக்குதுன்றதெல்லாம் எனக்கு சொல்லி பழக வைக்கிறப்ப நம்ம அதெல்லாம் புத்தகத்தில் படிச்சுட்டு வரும்போது, அப்போ இந்த ராசிக்கல் என்பது இந்த முகலாய படையெடுப்பு வரும் பொழுது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நம்ம ஊருக்குள்ளே கொஞ்சம் போகுது வந்தது. அதில் வந்து தன்னுடைய பகட்டு, பகட்டுன்னா தன்னுடைய தன்னுடைய பெருமையை பறைசாற்றுவதற்காக. இப்போ நம்ம போகிறோம், ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ஒரு பிஎம்டபிள்யூவில் போய் இல்லைன்னா ஒரு மெர்சிடிஸ் பென்ஸில் போய் இறங்கினா எவ்வளோ கெத்தாக இருக்கும். அப்போ பெருசு மெர்சிடிஸ் பென்ஸ் என்ன செய்ய போகுது? அவருக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறோம்? இல்லை. அது எனக்கு லாபத்தையாக கொடுக்குது? இல்லை. அது எனக்கு அதிர்ஷ்டமா? இல்லை. அது எனக்கு கெத்து இல்லைங்களா? அதுபோல் ஒரு காலத்தில் இந்த முகலாய படையெடுப்பு வந்த டயத்தில் இங்கேருந்து ராஜாக்கள் அங்கே ஒன்னொரு நாடுகளில் போய் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வரும்போது இவங்களுடைய மு முக்கியமான ஒரு பார்வை என்ன இருந்துச்சு, அந்த ரத்தனங்கள் மேலும் இருந்துச்சு. ஏன்னா ரத்தனங்கள் தன்னுடைய ப புகழை பறைசாற்றுவதாகவும் எனது செல்வங்களினுடைய தொகுப்பாகவும் இருந்துச்சு. தங்கத்துக்கு அடுத்து வெள்ளி, வெள்ளிக்கு அடுத்து ரத்தனங்கள் தான் வந்து இப்போ நிறைய வேல்யூ வச்சிருந்துச்சு. அப்போ இவங்களுடைய கவனங்கள் முழுவதும் ரத்தன கற்கள் மீதும் இந்த வெள்ளி தங்கங்கள் மீதும் உலோகங்கள் மீது இருந்ததுனால இது அந்த காலத்துல வந்து சமகாலத்துல வந்து ரொம்ப முக்கியத்துவம் ஆகிறப்ப நம்ம ஜோசிக்காரங்க எதை பத்தி பேசினாலும் அந்த அந்த கல்லையும் அந்த கலரையும் பத்தி பேச ஆரம்பிக்கிறப்ப மெது மெதுவா மெது மெதுவா மாறி இந்த ராசிக்காரங்க இந்த அதிபதிக்காரங்க இந்த கல்லை போட்டா பெரிய ஆளாயிரலான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எப்படி இந்த கல்யாணம் லவ் பண்ற புள்ள வந்து உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட வந்து பேசணும் அப்படின்னா தயிர் வடை சாப்பிட்டு போய் லவ் ப்ரொப்போஸ் பண்ணா பேசுன்னு சொல்றாரு இல்லையா ஒரு ஜோசிக்காரரு. அது மாதிரி அந்த காலத்துல இந்த ஜோசிக்காரங்க இப்போ வேணா அது காமெடியா இருக்கலாம், இன்னும் ஐநூறு வருஷம் கழிச்சு ஒருவேளை தயிர் வடை தின்னுட்டு போய் ப்ரப்போஸ் பண்ணலாம் எவன் வேணாலும். ஏன்னா மக்களுக்கு எதையாச்சும் ஒன்று செய்யறதுக்கு நான் வருது இல்லை. அதுபோல இந்த ராசி கற்கள் என்பது அந்நிய படையெடுப்புகள், வேற வேற நாடுகள்ல நம்ம இருந்த மோகங்கள், அப்புறம் அந்த ராசி கற்கள் மீது இருந்த மோகங்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஜோசியத்தோட இது இணைக்க ஆரம்பிச்சது. ஜோசிக்காரங்க இது இணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, எப்படி ஒரு நீல கலர் சட்டை போடு, வெள்ளை கலர் சட்டை போடு, ராசியான கலர். இப்போ என்கிட்ட என்கிட்ட வரவங்க கேட்குறாங்க, சார் நான் எந்த பக்கம் வீடு வாசல் வச்சா ராசி, என்ன கலர் சட்டையை போட்டு நான் இன்டர்வியூ போக, என்ன கலர் சட்டையை போட்டு கவடையில உட்கார, என் க கடைக்கு என்ன கலர் அடிக்கன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் என்னன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகங்களை தான் பேசுறாங்க. அப்போ அதே போலவே இந்த ராசி கற்களும் காரகங்கள் அடிப்படையில் சொல்லப்பட்டதே தவிர அந்த ராசிக்கல்ல போட்டால், அப்போ நான் சொன்னது போல துவரம்பருப்பு செவ்வாய் அப்படின்னா நீங்க துவரம்பருப்பே போட்டுக்கலாம் பேசாம.
சரிங்களா? எதுக்கு துவரம் ப- பவளத்தெல்லாம் தேடணும்? ஒரு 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 கைப்பிடி துவரம் பருப்பு தூக்கி பாக்கெட்டில் போட்டு போனீங்கன்னா செவ்வாய் ஆக்டிவேஷன் இருக்கும். சரிங்களா? எல்லாம் ஒன்று தானேங்க. இப்போ நீங்கள் பவளத்தை போட்டு செவ்வாய் ஆக்டிவேஷன் பண்ணுறீங்க, பவளமாச்சும் ஒரு பவளம் தான் கிடைக்கும், ஒரே பவளத்தை தான் நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக போடணும். டெய்லி ஒரு அரை அரை கைப்பிடி தூக்கி துவரம் பருப்பு பாக்கெட்டில் போட்டு போனீங்கன்னா செவ்வாய் ஆக்டிவேஷன் இருக்கு இல்லையா? எல்லாம் ஒன்று தான். ஆனால் அப்படி போட்டால் ஏதாச்சும் நடக்குமா? அப்போ துவரம் பருப்புனே சிரிப்பு வருது உங்களுக்கு, பவளம்னா அதை அதை பார்க்குறீங்கன்னா அப்போ என்னன்னா இது ராசிகளினுடைய காரகங்களுக்காக சொல்லப்பட்டது. எனவே இந்த ராசி கற்கள் நயா பைசாக்கு பிரச்சனை இல்லை, அழகுக்கு போட்டுங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா என்னுடைய நான் ப்ளூ கலர் போட்டிருக்கேன். இது எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கும் ஒன்று ஜோசிக்காரருக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு வாதம். வாதம்னா நான் வந்து புரிதலுக்காக தான் பேசுகிறேன். அப்போ என்ன சொல்றாருன்னா, உங்கள் ஜாதகத்துக்கு நீளம் ஒத்து வரவே வராது, எந்த கல்லை வேணாலும் போடலாம், நீ நீளத்தை போட்டேன்னா ஒன்றுக்கு முன்னாடி போயிடுவேன்னாரு. நீளத்தை போட்டிருக்கேன், இருபது வருஷமா போட்டிருக்கேன், எனக்கு நல்லா இருக்கிறேன் இல்லைங்களா? அப்போ நான் வீம்புக்கு போட்டிருக்கேன். அப்போ எனக்கு இது என்ன ஆயிடுச்சுன்னா என்னோட மைண்டில் செட் ஆயிடுச்சு, எனக்கு செட் ஆன என்னுடைய யூனிக்னஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கு அழகா இருக்கு, பிடிச்சிருக்குன்னா நீங்க எந்த கல்லை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த கல்லை போட்டால் கோடீஸ்வரன் ஆவேன் அப்படின்னா நிறைய நிறைய பேர் ஜோசிக்காரங்க என்ன செய்வாங்கன்னா முரட்டு கல்லை வாங்கி தலையில வச்சுட்டு மொ உலகத்தினுடைய முதல் ஜோசி பணக்காரன் ஆயிடுவாங்க. அப்படி யாருனாலையும் ஆக முடியல. எத்தனை எத்தனை ஜோசிக்காரங்களை பாக்குறீங்க, எத்தனை பெரிய பெரிய ஆளுகளை பாக்குறீங்க, எத்தனை எத்தனை பேரை பாக்குறீங்க, எல்லாரும் என்ன செய்யறாங்க? நார்த் சைட்லாம் போனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பத்து வரலுக்கு மோதிரம் போட்டிருக்கான். சரிங்களா? குருவிக்காரங்க பாருங்க, இந்த பலூன் விற்கிறவங்க, இந்த திருவிழா திருவிழாக்களில் தெருவுகளில் பொ பொம்மை விற்கிறவங்களாம் பாருங்க, எல்லா விரல்லையும் மோதிரமா போட்டு எல்லாம் கல்லா போட்டிருக்காங்க. என்னத்தை நீங்க போட்டாலும் உங்க வாழ்க்கை உங்க விதிப்படி தான் நடக்க போகுதுன்றதுனால இதை போடலாமா அதை போடலாமா, ராசி அதிபதி இது போடலாமா, லக்ன அதிபதி போடலாமா, லக்ன யோகிக்கு போடலாமா, யோகிக்கு போடலாமா, அவயோகி கல் இருக்குது, அவயோகியை டி டீஆக்டிவேட் பண்றதுக்கு அவருடைய இதை போடலாமா, அதுக்கப்புறமா இந்த கல்லையும் இந்த கல்லையும் சேர்த்து வச்சு போடலாமா, இந்த விரல்ல போடலாமா அந்த விரல்ல போடலாமான்னா மோதிரம் என்பதோ அல்லது இந்த மாதிரி விஷயங்கள் என்பதோ உங்களுக்கு அழகு சேர்ப்பதற்காகத்தான். நீங்கள் அழகு சேர்ப்பதற்காக உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கல்லை போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எந்த கல்லை போட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறவே மாறாது. உங்களுடைய விதி இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்க ஒருவேளை விதி இருந்தா நீங்க வந்து டாட்டாவை பாருங்களேன், டாட்டாவுடைய இமேஜை போய் எடுத்து பாருங்க. டாட்டானா நான் சொல்ற டாட்டா காரை பார்க்காதீங்க. டாட்டா இருக்கார் இல்லைங்களா, ரத்தன் டாட்டா, அவருடைய இமேஜை போய் என்ன பண்றீங்கன்னா டவுன்லோட் பண்ணி நல்லா ஹெச்டி இமேஜ்னு டவுன்லோட் பண்ணி அப்படியே ஜூம் பண்ணி அவர் விரலுக்கு போங்க. அவர் ஏதாச்சும் கல் போட்டிருக்காரான்னு பாருங்க, எப்படி இருந்தாரு இல்லைங்களா? அப்படி நீங்க என்ன பண்றீங்கன்னா எலான் மஸ்க் அப்படியே ஜூம் பண்ணி எலான் மஸ்க் கைக்கு போங்க, அவரும் மோதிரம் போட்டிருக்க மாட்டார். பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் எவனும் மோதிரம் போடுறதே இல்லை. நம்ம தான் வந்து ஒண்ணுக்கு முன்னாதவங்களாம் மோதிரம் போட்டு மோதிரம் போட்டு கோடீஸ்வரனாக ட்ரை பண்றோமே தவிர கல்லுக்கும் நமது வாழ்க்கைக்கும் தொடர்பே இல்லை. அழகுக்காக போடுறோம் சார், அழகுக்காக போடுறதுக்கு எதுக்கு, ஆனால் ஆசைக்காக போடுறதுக்கு எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்? தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எந்த ராசிக்கு போட்டாலும் சரி, லக்னத்துக்கு போட்டாலும் சரி, தசாபுத்திக்கு போட்டாலும் சரி, கல்லுனால அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. உங்க வாழ்க்கை மாறணும்னா நீங்க கல்லு போடாமே மாறும். அப்போ உலகத்துல முன் முன் முன்னால பிறந்தவங்க சக்சஸ் ஆனவங்களாம் கல்லு போட்டால் சக்சஸ் ஆனாங்கன்னா எதுவும் இல்லை. கல் என்பது ராசிக்கல் என்பது அது ராசிக்கல்லே கிடையாது, அது வந்து ரத்தனங்கள். ரத்தனங்கள் என்பது இப்போ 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 எப்படி நம்ம நம்ம ஜுவல்லரி போடுறோம் அழகுக்காக, எனது ஒரு கம்பீரத்துக்காக, எனக்கு பிடிச்சிருக்காக போடுற மாதிரி அதுவும் ஒரு பிடிச்சிருக்கிறதுக்காக தான் போடுறோம். அப்போ வாட்ச் இருக்குது, அது எதுக்கு போடுறோம்? அது ஒரு அழகுக்காக போடுறோம். இது போலவே கல்லையும் ஒரு அழகுக்காக பயன்படுத்துங்கள். மனசுக்குள்ள எந்த ஒரு குற்றவுணர்வும் இல்லாமல் அந்த கல் உங்களை முன்னேற்றமும் செய்யாது, பின்னடைவையும் செய்யாது. தைரியமாக போடுங்க. அதே போல் இந்த கல்லை போடாததுனால நான் ஒரு ஜோசி காட்ட போனேன், இந்த கல்லை போட்டால் தான் உருப்பிடுவேன்னு சொன்னார். எனக்கு கை அப்போதைக்கு கையில் காசு இல்லை, போடாமல் விட்டுட்டேன். நான் கெட்டு போயிடுவேனா? அப்படி ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க. தைரியமாக இருங்க. வாழ்க்கையை நேரடியாக அணுகுங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே போட தேவையில்லைங்க. வள்ளலார் ஒன்று கேட்குற சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அறிவாளியாவதற்கு காதில் துளையிட வேண்டும் என்றால், அப்படிதானே சொல்றாங்க. எதுக்கு காது குத்துறாங்கன்னு கேட்டா, அறிவாளியா இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு நரம்பு போது அதை குத்தணும், அறிவு வளரணும். அப்படி என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை நீங்கள் அறிவாளி ஆவதற்கு இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்க வேண்டும் என்றால், இவ்வளவு உடம்பு படைச்சார் இல்லையா இறைவன், ஹார்ட்டை படைச்சிருக்கிறாரு, லங்ஸை படைச்சிருக்காரு, லிவரை படைச்சிருக்காரு, எவ்வளோ எவ்வளோ ஒர்க் பண்ணுது இந்த உடம்பு இல்லைங்களா? இவ்வளோ உடம்பெல்லாம் யோசிச்சு படைச்ச மூளையவே படைச்ச இறைவனுக்கு அந்த மூளையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அந்த இடத்துல ஒரு ஓட்டை போடணும்னு தெரியாதா அப்படின்னு வள்ளலார் கேட்கிறார். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ நம்ம நம்மளுக்கு ஏதாச்சும் தேவைன்னா இறைவனே படைச்சு தான் அனுப்புவார். அதனால இறைவன் படைக்காத ஒண்ணு மேல நீங்க நம்பிக்கையை வச்சுக்கிட்டு, இயற்கை படைக்காத ஒண்ணு மேல நீங்க நம்பிக்கை வச்சுக்கிட்டு, அதை தூக்கி நம்ம மாட்டினோடனே நம்மளுடைய லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்னு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை எல்லாம் போயிடும். எதையுமே நம்பாதீங்க, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். விதியை நம்புங்க, நாலு இதுக்கு நல்லது செய்யுங்க, டைரெக்டாக எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா.